இப்போ பெண்களை வந்து ஒரு குறிப்பிட்ட 3 நாட்களுக்கு வந்து ஒதுக்கி வைக்கிறாங்க, கோயிலுக்கு போகக்கூடாது, சாமி கும்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. iraivan எல்லா இடத்துலையும் நிறைஞ்சிருக்காரு அப்படின்னா ஏன் அந்த மாதிரி ஏன் பெண்களை ஏன் வந்து நம்ம ஒதுக்கி வைக்கணும் ஐயா?
சாமிக்கு தீட்டு வருமானால் அவர் சாமியாக இருக்க முடியுமா? தீட்டு அவருக்கு ஒரு பிரச்சனையாக இருந்ததுன்னா செத்து போனவன் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறோம். செத்து போன மொழி உள்ளே போதே. அதனால தான் சொன்னார் ஞான சம்பந்தர், வணங்கு அறிவோடு வணங்குன்னார். நீ கடவுள் யார் கடவுளாக இருக்கணும்னா அவனுக்கு எந்த பாதிப்பு இல்லாமல் இருந்தால் தான் அவன் கடவுள்.
ஐயா, நம்மளுடைய புனித நூல் வந்து பகவத்கீதை அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ தமிழை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கான புனித நூல் அப்படின்னு நீங்க எதை சொல்லுவீங்க ஐயா?
அது நமக்கு நூலாக இருக்க முடியாது. சைவ சித்தாந்த பெரும் பெரும் ஞானியர்கள்லாம் முன்னால் இருந்தவங்க அத்தனை பேரும் அதை ஒதுக்கி தள்ளினாங்க. பன்னிரு திருமுறைகள் நமக்கு, அதையே இவங்க 4000 திவ்ய பிரபந்தம் ரெண்டுக்கும் பேர் தான் தமிழ் வேதம்னே பேர். திருக்குறளில் அறத்துப்பால், அறத்துப்பால் முழுக்க திருமந்திரத்தில் வர்றது. அதனால் திருக்குறள் நம்ம வந்து பொதுமறைன்னு சொல்லணும்.
ஐயா, நம்மளுடைய புனித நூல் வந்து பகவத்கீதை அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ தமிழை தாய்மொழியாக கொண்டவர்களுக்கான புனித நூல் அப்படின்னு நீங்க எதை சொல்லுவீங்க ஐயா?
நமக்கு புனித நூல் பகவத்கீதை என்பதை நம்முடைய தமிழ் சித்தாந்திகள் ஒப்புக்கொள்வது. அதுக்கு பதிலாக கொலை நூல்னு அதுக்கு பேர். நம்ம அருள்நந்தி சிவாச்சாரியார் பரபக்கம் பாடுறார் அந்த இதில் சிவஞான சித்தியாரில். அந்த சிவஞான சித்தியார் பரபக்கத்தில் பகவத்கீதையை கொலை நூல். என்ன அவர் என்ன பண்ணார், மொத்த மொத்தம் எதுக்கு அவன் கூப்பிட்டு அவன் எல்லாரும் போய் கொலை பண்ணுறான், நான் பார்த்துக்கிறேன்றார். அதாவது ஒரு மோசமான அரசியல்வாதி ஓட்டு தள்ளு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறதோ அது மாதிரி தான் இவர் பண்ணுறாரு. அது கடவுள் வேலை இல்லை. அதில் எத்தனையோ விஷயங்கள் நம்ம உடன்பாடு இல்லாத விஷயங்கள் நிறைய இருக்கு. அது நமக்கு இதுவாக இருக்க முடியாது. ஜாதியே இல்லாத இடத்துல அவர் ஜாதி நான் தான் உருவாக்கினேன்றார். அதெல்லாம் நமக்கு பெண்களை சூத்திரர்கள்ன்றார். எந்த பொண்ணாக இருந்தாலும் பிராமின் சைடில் ஒரு பிராமண பெண் இருக்காருன்னா அவங்களும் சூத்திரச்சி, அவ்வளோதான். மனு அப்படி தான் சொல்கிறேன், அவரும் அதுதான் சொல்கிறார். அதனால் அது நமக்கு நூலாக இருக்க முடியாது. நம்முடைய சைவ சித்தாந்த பெரும் பெரும் ஞானியர்கள்லாம் முன்னால் இருந்தவங்க அத்தனை பேரும் அதை ஒதுக்கி தள்ளினாங்க. கொலை நூல் அது. கொலைகாரனை வச்சு கோர்ட்டில் வந்து என்ன பண்ணான்னா, நான் கொலை பண்ணானா இல்லையான்றது நான் சத்தியமாக சொல்கிறேன்ட்டு இந்த கொலை நூலில் கையை வச்சு சொல்கிறான். என்ன ஒரு பெரிய ஒரு எக்ஸாக்டின்னு வாங்க ஆங்கிலத்தில், பொருத்தமே இல்லாமல் ஒரு இது பண்ணுறேன். கொலை பண்ணவன்ட்டு இது வாங்குறது பிரமாணம், சத்திய பிரமாணம் வாங்குறது கொலை நூலே வச்சுக்கிறான்.
ஆகவே அது நம்முடைய நூல் அல்ல, தமிழர்களுக்குரிய நூல் அது அல்ல, அது புனிதமான நூலும் அல்ல. அப்போ தமிழர்களுக்குரிய புனிதமான நூல் எது என்று நீங்கள் கேட்டீங்கன்னா பன்னிரு திருமுறைகள் தான். பன்னிரு திருமுறைகள் நமக்கு அதையே இவங்க 4000 திவ்ய பிரபந்தமாக அவங்க சொல்கிறாங்க. அதுதான் இந்த ரெண்டுக்கும் பேர் தான் தமிழ் வேதம்னே பேர். நம்ம பன்னிரு திருமுறை தமிழ் வேதம் பாடினார் தாளம் பெற்றார்னார். அப்போ இதுதான் தமிழ் வேதம், நமக்கு தமிழ் வேதம் அதுதான். அதே மாதிரி வந்து என்ன பண்ணார்னா தெளியாத மறைநிலையத்தை தெளியச் செய்த திராவிடர் அப்படின்னு சொல்லி வேதாந்த தேசிகர் பாடுறார் இதில் வைணவத்தில். இப்போ அவரும் அதுதான் தமிழ் வேதம்ன்றார். ஆக தமிழ் வேதம் என்பது முழுக்க முழுக்க இதுவும் சைவர்களுக்கு பன்னிரு திருமுறையும், இது வந்து வைணவர்களுக்கு 4000 திவ்ய பிரபந்தம். 4000 திவ்ய பிரபந்தத்தில் பார்த்தீங்கன்னா பல இடங்களில் சிவபெருமான் போற்றப்படுகிறார். எத்தனை பேருக்கு தெரியும்? இவர் நம்மாழ்வார் தான் அவர் ரொம்ப போற்றப்படுகிறார். நம்மாழ்வார் கடைசியில் முடிக்கும்போது என்ன பண்ணுறாருன்னா அரணை அயனை அரியை அப்படின்னு சொல்லிட்டு கடைசி பாட்டு. அது என்னென்ன அதில் யாரை முதல்ல வைக்கிறாருன்னா அரண் என்று சொல்லப்படுகிற சிவபெருமான் வந்து முன்னால் இதை போற்றி நான் 1000 பாட்டு பாடியிருக்கேன்னு சொல்கிறேன் இவங்களை போற்றி. அதே மாதிரி பல இடங்களில் அவர் வந்து இவங்களை பாடியிருக்காரு. திருமங்கை ஆழ்வார் திருமடலே பாடுறார். திருமங்கை ஆழ்வார் பெரிய திருமடல், சிறிய திருமடல், அது ரெண்டுமே சிவபெருமான் உயர்த்தி பாடுறார். அப்புறம் கரிய மேனி மிசு வெளியே நீர் சிறிதே இடம், கண்ணங்கரைன்னு ஒரு உடம்பு, அதில் விபூதி வச்சுக்கிறாராம். அந்த காலத்தில் இப்போ நாமெல்லாம் பின்னால் இவர் மகான், மதத்தில் புரட்சி செய்த மகான் இருக்கார், யார்? ராமானுஜன். ராமானுஜன் தான் புதுசாக உருவாக்கணும். அதுக்கு பேரே உடையவர் சூரணம்னு தான் பேர், உடையவர் சூரணம். அப்படியே ஒரு விளக்கம் புக்கு எழுதி மறுத்து எழுதினார் பாம்பன் சுவாமி. உடையவர் சூரண விளக்கம்னு அது நூலுக்கு பேர். ஸோ அதுக்கு முன்னாலாம் என்ன பண்ணால் திருமாலே விபூதி தான் வச்சுருந்தார். திருமால் விபூதி வச்சுட்டு இருக்கு. இன்றைக்கி கூட சான்று என்னென்னா ஒவ்வொரு இதுலேயும் பிரதோஷத்துலேயும் என்ன பண்ணுறாரு, நான் கதவை சாத்திடுவோம். பிரதோஷம் அந்த டயத்தில் கதவை சாத்திடுவான். கேட்டால் சுவாமி இப்போ இங்கே இல்லை, நான் எங்கே போயிருக்கேன்னு பிரதோஷத்துக்கு போயிருக்காருன்னு. அப்போ சாமி அங்கே வந்து சிவபெருமானை வணங்குறார். இப்போ பெரியவங்கள்லாம் ஒன்றா தான் வச்சுருந்தாங்க, ரெண்டு பேரையும் ஒன்றா பெரிய அளவுக்கு. இன்றைக்கி சிவலிங்கத்தை பார்த்தீங்கன்னாலே ஒரு பகுதி கீழே இருக்கிற பகுதி பிரம்ம பாகன்றான், இதுக்கு மேலே இப்படி இருக்கிற பாகம் வந்து இது திருமால் பாகம் தான் சொல்கிறான். அங்கேயே இருக்கிறார், என்ன வானான்னு நான் சொல்ல முடியும்?
அதனால் அது அங்கே பேதமே இல்லாமல் இருந்தது. பின்னால் வரவங்களாம் அவங்க இஷ்டத்துக்கு பேதம் பண்ணிக்கிட்டு வேறு என்ன பண்ண. சரி, அதனால் இது வந்து தமிழ் வேதம் என்று சொல்லுவது. இன்றைக்கி கூட பாருங்களேன், வருஷா வருஷம் சண்டை போட்டுக்கிறான். இந்த யூக்கும் ஒய்யுக்கும் சண்டை போட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிறான். இந்த ஒய் வந்து யார்? தென்கலை, யூ வந்து வடகலை, அது முழுக்க முழுக்க வட. அவன் வந்து இந்த 4000 தேவி வந்து பாடக்கூடாதுன்றான். அந்த சண்டை எப்படியும் வந்துக்கிட்டே தான் இருக்குது. வடமொழிக்கும் தமிழுக்கும் வருதுன்னா வடமொழிக்காரன் தான் எல்லா அட்டுழியும் பண்ணுறான். அதை நம்ம வருஷா வருஷம் உங்களுக்கு காணொலி வந்துக்கிட்டே இருக்குது. சாப்பாட்டில் போய் அடிச்சுக்கிறான். இந்த பிரசாதத்துக்கு கொடுத்தா இவன் பிடிங்க அவன் பிடிங்கன்னு கண்ணாமண்ணா சண்டை போட்டுக்கிறான். ஆனாலும் இதில் என்ன அது அடிபடுதுன்னா தமிழ் வேதம் அடிபடுது. ஆகவே நமக்கு புனித நூல், தமிழர்களுக்கு புனித நூல் ரெண்டு தான், பன்னிரு திருமுறையும் 4000 திருமுறையும். இதில் இன்னொன்று என்னென்னா, பன்னிரு திருமுறையில் சொல்லப்படுகிற பல விஷயங்களில் திருமந்திரம் வருதா? திருமந்திரத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா முதல் தந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா, முதல் தந்திரம் முழுக்க அப்படியே எடுத்து திருக்குறளில் அந்த இது இருக்கு பாருங்க, அறத்துப்பால். அறத்துப்பால் முழுக்க திருமந்திரத்தில் வர்றது. வரிசை இதில் என்னென்னலாம் பேர் கொடுத்தா அந்த பேர்லாம் அதில் இருக்கும். அதனால் திருக்குறள் நம்ம வந்து பொதுமறைன்னு சொல்லணும்.
அந்த வேதங்கள்ல என்ன ஐயா சொல்லப்பட்டிருக்கு? அவ்வளோ புனிதமா அதை நம்ம கருதுறதுக்கு என்ன காரணம்? அந்த வேதங்கள்ல என்ன சொல்லியிருக்காங்க?
இல்லை, புனிதமாக நாம் கருதுகிறோம் என்றதையே நான் வந்து ஏற்றுக்கொள்வதில்லை. அந்த சண்டை தான் 4 வேதமாக பகவத்கீதையில் வந்து எத்தனை இடங்கள் சைவ சித்தாந்த கருத்துக்களை மிக்ஸ் ஆகிருக்குன்றது நான் எடுத்து எழுதி வச்சிருக்கேன். தொடர்ச்சியை தடுக்கிறதுக்கு யாராவது வந்தாலும் அவர்களை இவர்கள் விடுவதில்லை.